ஏன் தாண்டி இப்படி இருக்க? என்னன்னு கேட்டாலும் சொல்லியும் சொல்ல மாட்டேங்க. சொன்னா தானே என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியும், அதுக்கு ஒரு முடிவாவது எடுக்க முடியும். இப்படியே வாயை கொழுக்கட்டை வச்ச மாதிரி இப்படி அமுக்கி வச்சுக்கிட்டு இருந்தா என்னதான் செய்ய முடியும்? ஒரு வார்த்தை கூட திறந்து பேச மாட்டேங்க. என்னதான் மனசுக்குள்ள நினைக்க, என்ன பிரச்சனைனாவது சொல்லேம்டி. அனு வான்ட்ட தானே அனு கேக்குதேன், என்ன இப்படி இருக்க, என்னன்னாலும் சொல்லு மக்களே. விசேஷ வீட்டுக்காரவில என்ன செய்திய? ஆ ருக்கக்கா வாங்கக்கா. இன்னும் டீ பரவரன்னு ஓடிட்டு இருப்பிய, ரெடி ஆயிருப்பியன்னு நினைச்சுதானே வந்தேன். எதுவும் வேலைன்னா பார்த்து கொடுக்கலான்னு வந்தேன். இன்னும் நீங்களே எப்படி உட்காந்துருக்கிய? ஏன் என்னாச்சு? அனு முகம்லாம் வாடி இருக்கு. என்னன்னே தெரியலக்கா, நேத்துல இருந்து இப்படிதான் இருக்கா, சோமாவே இருக்கா. என்ன ஏதுன்னு ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. நேற்று நைட்டு ராத்திரியும் சாப்பிடல, காலையில எந்திரிச்சு கிளாஸ்ல பால் கொடுத்தேன், குடிக்கவும் இல்லை செய்யவும் இல்லை. அந்த பிள்ளைக்கு ஒழுங்கு முறையா பால் கொடுக்க மாட்டேங்க. இப்படியே தான் இருக்கா பார்த்துக்கிடுங்க. என்ன என்ன நானும் நேத்துல இருந்து திட்டியும் கேட்டு பார்த்துட்டேன், அழுதும் கேட்டு பார்த்துட்டு ஒன்றும் திறக்க மாட்டேங்க பார்த்துக்கோங்க. நீங்களாவது கேளுங்க ருக்காக்கா. என்னட்டி சொல்லுத? என்னன்னு என்னதான் ஆச்சு சொல்லு மக்களே. சொன்னா தானே நம்மளுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியும். மனுஷனுக்கு இந்த ஒத்த பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு நிம்மதியே இல்லாம ஆகுது பாத்துக்கிடுங்கக்கா. நேத்தெல்லாம் இந்த டெக்கரேஷன் பண்ண வராவ அது இதுன்னு கிடந்து ஓடிட்டு ராத்திரிலாம் உறக்கமே கிடையாது பாத்துக்கோங்க. இதுக்கு இடையில இந்த பிள்ளையும் கிடந்து இப்படி பாடா படுத்திது. என்னாச்சு மக்களே? எதா இருந்தாலும் மனசை விட்டு சொல்லுமா, என்னன்னாலும் பேசி தீர்த்துக்கிடலாம். உன் மாமியார் வீட்டில் எதுவும் போன் போட்டு சொன்னாவளோ? உங்க அம்மா எதுவும் எதுவும் சொன்னாளா? இல்ல ருக்கம்மா, எங்க அம்மா ஒன்றும் சொல்லல. அப்போ உங்க மாமியார் வீட்டுல இருந்து எதுவும் போன் போட்டு நகை பத்தல வைக்கிறேன்னு எதுவும் சொன்னாவளோ? இல்ல ருக்கம்மா. இரவு என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை, அதையாவது சொல்லேம்டி. இல்ல ருக்கம்மா, எங்க மாமியா பேர் வைக்க வரதோட என்ன கூட்டிட்டு போவேன்னு எப்பவுமே சொல்லிட்டே இருக்கும். அதை நினைச்சுதான் எனக்கு ராத்திரில இருந்து பயமா இருக்கு. ஒருவேளை இன்னைக்கு வந்ததோட என்னையும் பிள்ளையும் அங்க கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா என்ன செய்ய? அங்க போனா எங்களை கவனிச்சுக்க யாருமே இருக்க மாட்டா ருக்கம்மா. எங்களை நாங்களே தான் பார்த்துக்கிடணும். வீட்டு வேலை அது இதுன்னு என் பிள்ளைய கூட சரியா யாருமே கவனிக்க மாட்டாவ. அதை நினைச்சாதான் எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. எங்க அம்மா கூட இத்தனை நாள் வந்து இருக்காம இருந்த வரைக்கும் தெரியல. எங்க அம்மா கூட வந்து இப்போ கொஞ்ச நாளா இருந்துட்டேன்னா, ரெண்டு மாசத்துக்கிட்ட எங்க அம்மா கூட இருந்துட்டேன்னா விட்டுட்டு போக ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. எங்க அம்மையை பார்த்தாலே அழுவழுவியா வருது ருக்கம்மா. அதனாலதான் எங்க அம்மைகிட்ட ஒண்ணுமே பேசல. எங்க அம்மையை பார்த்தாலே எனக்கு அழுவையா வருது. அட பாவி மக்களே, இதுக்கா இப்படி கிடந்து இப்ப இது பயந்துட்டு கிடக்க? நாங்க அப்படி விட்டுருவோமா? ஓ மாமி அப்படிலாம் கூட்டு போகணும்னு நினைச்சு நாங்க விட்டுருவோம் மக்களே? எந்த ஊர்ல நியாயம் இருக்கு? பெத்த ஒரு பிள்ளை பெத்த பிள்ளை ஒரு மூணு மாசம்னாலும் வச்சுட்டு தான் அனுப்புவாவ தாய் வீட்டுல. அதுவும் உன்னையெல்லாம் இனி நாங்க ஒரு ஏழு எட்டு மாசம் கழிச்சு அனுப்பலான்னு தான் இருக்கோம். அதுக்கு இடையில அவ எதுவும் பிரச்சனை பண்ணான்னு வச்சுக்கோங்க, உன் புருஷனை ஒரு தனி வீடு பார்த்துட்டு தான் ஒன்றும் அனுப்பலான்னு இருக்கோம். அவ இந்த பிள்ளைய கூட்டு போய் நல்லா வீட்டு வேலை வாங்க வச்சு கொள்ளுறதுக்கு தான் உன்னை கூட்டு போறான்னு எங்களுக்கு என்ன தெரியாமையா இருக்கு?
நீ அதை நினைச்சா கழுத பயந்துக்கிட்டு இப்படி பேசாம பிள்ளைக்கு பால் கொடுக்காம இருக்க அந்த பச்சை ரத்தம் என்ன செய்யும் பாத்துக்க. நீ என்ன நினைச்சு பால் கொடுக்கி அதான் அந்த பிள்ளைக்கு நீ சோகமா இருந்தா அந்த பிள்ளையும் சோகமா இருக்கும் பாத்துக்க. நல்ல மாதிரியே சிரிச்சு எடுத்து பால் கொடுத்தாதான் பிள்ளை நல்லா ஆரோக்கியமா இருக்கும். உங்க அம்மாட்ட சொல்லலாம்ல மக்களே, இதை நினைச்சுக்கிட்டா எப்படி இருக்கு? அவளும் பாரு பார்த்து பயந்துட்டு கிடக்கா. எட்டி அம்மா அப்படியெல்லாம் விடுவேன்னு அம்மைக்கு என்ன அறிவு இல்லாம இருக்கு? ஒரு பச்சை உடம்பு கறி அப்படிலாம் அவ சொல்லுதாங்கிறக்காக விடுவோமா? உன் மாமியார் ஆட்டம் போட்டதெல்லாம் போதும். இது வரைக்கும் அது பேச்சுனதும் ஏச்சுனதும் இத்தனை நாள் நான் எதுனாலும் வந்திருக்கேனா வம்புக்கு வந்திருக்கேனா கேட்டிருக்கேனா நீயும் என்கிட்ட எதுவுமே சொல்ல கிடையாது. நானும் போட்டும் போட்டும் குடும்பம்னா நானும் தான் இருக்கட்டும் ஒத்து போய் பிழைக்கணுங்கிறக்காக நான் ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக இருந்தேன் பார்த்துக்க. இனிமேலாம் அப்படி இருக்க மாட்டேன்டி. நீ இப்படி சோத்துக்கு கூட கஷ்டப்பட்டேன்னு சொல்லும்போது என் பெத்த மனசு எப்படி துடிக்கி தெரியுமா? காட்டில் மேட்டில்னு வேலை பார்த்தனாலும் உனக்குள்ளதை நான் என்னைக்கும் செஞ்சுருக்கேன். உன்னை ஒரு நாளும் பட்டினி போட்டது கிடையாது. நீ சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டேன்னு சொல்லும்போது என் மனசு எப்படி கிடந்து துடிச்சு தெரியுமானோ. நான் அப்படியெல்லாம் இப்போ உன்னை விட போகிறது கிடையாது. அவளை என்ன சேதி என்ன ஏதுன்னு இன்னைக்கு வந்தானா சொல்லுவேன். ஏழு மாதம் கழிச்சு தான் அனுப்புவேன்னு. அதுக்கு மேலே எதுவும் பிரச்சனை எதுவும் பண்ணான்னு வச்சுக்கியேன் அதனால உன் வேலையை பாருன்ட்டு நான் அப்புறம் உன்னை வேற தண்ணி கொடுத்துன்னு பார்த்து தான் உன் புருஷனை கொண்டு போக சொல்லணும். இல்லைன்னா நீ பாட்டில் இரு. உன்னை வளர்த்த எனக்கு உன் பிள்ளைய வளர்க்க எனக்கு தெரியாதா? நீ படித்த படிப்புக்கு அழகா பிள்ளைக்கு ஒரு நாலு வயசு ஆனதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு வேலைக்கு போனீன்னா அது போதும் உனக்கு தலைக்கும் காலுக்கும். அப்படியெல்லாம் போய் ஒன்றும் அடிமையெல்லாம் நீ வாழ வேண்டாம். தைரியம் சொல்ல ஆள் இல்லாம தான் அப்படி இருக்கா. நீ ஒன்றும் நினைக்காத மக்களே, அப்படியெல்லாம் உன் மாமியார் கூட எல்லாம் ஒன்றும் விட்டுற மாட்டான். இதை நினச்சி சுவாம இருக்காம எந்திரிச்சு போய் நல்லா குளிச்சுட்டு நேற்று பட்டு சேலையெல்லாம் எடுத்துட்டு வந்தோம்ல, உனக்கு பிடிச்சதா? அதெல்லாம் கட்டலாம்ல மக்களே. இல்லை ருக்கம்மா, இதை நினச்சிதான் எனக்கு ரெண்டு நாளாக ஒரே சங்கடமாக இருந்துச்சு. எங்கள் அம்மைட்டையும் சொல்ல முடியலை. எங்கள் அம்மையை பார்த்தாலே எனக்கு அழுவையாக வருது. எங்கள் அம்மையை விட்டுட்டு போகவே கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் என்னால் சரியாக எதுவும் பேச முடியல, சாப்பிடவும் முடியல. சரி போட்டு மக்களை, எதையும் நினைக்காத, போய் ரெடி ஆகுப்போ. பிள்ளைக்கு பாலை கூட, பிள்ளை எடுத்து பாலை கூட, பச்சை ரத்தம் ரெண்டு மாதம் கூட முழுசா முடியலை. அதுக்கு என்ன தெரியும்? பால் கொடுக்காம போட்டு வச்சிருக்க தொண்டையெல்லாம் வறண்டுரும்டி. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியாவது பிள்ளை எடுத்து பால் கொடுக்கணும் பார்த்துக்க. போ பிள்ளை போய் பாரு, நீ குளிச்சு ரெடி ஆகும் மக்களை, எதையும் நினைக்காத ஒன்று அப்படின்னா விட மாட்டோம், நாங்களாம் இருக்கோம்ல. ஆ சரிம்மா. பாருங்க ருக்காக்கா, கா நேற்று லாத்துலேருந்து நானும் கேட்டுட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன்னு தான் பார்த்துக்கோங்க. இதை மனசுக்குள்ள வச்சுடுவாங்க. அப்படியே எப்படி கிடந்தா தெரியுமா? ஒன்றும் சாப்பிடவும் கிடையாது, அந்த பிள்ளைக்கும் பால் எடுத்து கொடுக்காம ஒன்றும் செய்யாமல் அப்படி கிடந்தாக்கா. சங்கடமாக இருந்துச்சு நம்மளுக்கே பார்க்க. அவ பயந்துட்டாட்டி நம்ம இத்தனை நாள் ஒன்றும் எதுக்கும் போனதும் கிடையாது, பிரச்சனைக்கெல்லாம் எதுவும் கேட்டதும் இல்லை பத்தியா. சரி நம்ம அம்மா ஒரு ஆளாக தானே இருக்கா, அவியில எதிர்த்து எதுவும் பேச முடியாது, எதுவும் சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சிருவாளோ என்னமோன்னு பயந்துட்டா. இருக்கட்டும் டி, பிள்ளை ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு இருக்கட்டும், உடம்பெல்லாம் நல்ல முறையாக பார்த்து எடுத்து பிள்ளைங்க கொஞ்சம் வளர்த்து அனுப்பிட்டுன்னு உனக்கும் கொஞ்சம் சங்கடம் இல்லாமல் இருக்கும். அவளும் போய் வீட்டு வேலை பார்க்காதனா போட்டுட்டு பார்ப்பா.
அதுக்கு மேலே அவன் மாமியா ஏதாவது பிரச்சனை பண்ணான்னு வச்சுக்கேன், அழகா ஓ மருமைன்னு ஒரு வீடு எடுத்து கொண்டு போக சொல்லு, அதை தான் பார்க்கணும். நம்ம இனி குடும்பம் பிரிக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு பார்த்தோம்னா பிள்ளை வாழ்க்கை என்ன ஆகுது, அவளையும் பற்றி நம்ம யோசிக்கணும்ல. நீ எதையும் நினைக்காம ஏதாவது வேலை இருந்தால் சொல்லிடி, செஞ்சு தரேன். அக்கா எல்லாம் செஞ்சுட்டேன்க்கா, ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கேன், இந்த மித்தம் தான் தூக்கணும். சரிட்டி நான் வேணா போய் தூத்து போடவே, எனக்கு கோலம்லாம் போட தெரியாது பார்த்துக்க. ராணி லட்சுமி எல்லாம் இப்போ வருவாளுவ, அவளும் வேணா கோலம் போட சொல்லுவேன்னே. ஆ சரிக்கா, நான் இந்த பந்தல்காரவிகளுக்கெல்லாம் கொஞ்சம் காப்பி கேட்டாவ, அதை போய் போட்டு கொடுக்கேங்க்கா. ஆ போட்டி நீ போய் செய், நான் மித்தம் தூத்து போடுதேன் போ. ஏங்க எங்க வந்துட்டீங்கன்னா இந்த சாப்பாடு ஒரு கை பிடிச்சிங்கன்னா கொண்டு வச்சிடலாங்க. சாப்பாடு சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு. ராணி எல்லா வேலையும் முடிஞ்சிட்டுல ராணி? ஆ எல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டோம்லக்கா, எல்லாம் ஞாபகமா செஞ்சுட்டோம்ல. எல்லாம் நீ பேப்பர்ல எழுதி வச்சிருந்து எல்லா லிஸ்ட்டும் செஞ்சாச்சுட்டி. நீ என்ன பாத்திரம் தான் கழுவ வேண்டியது கிடக்கு, அதெல்லாம் நினச்சி போட்டுட்டு இருக்காளுவ. நம்ம வசந்தி உமாலும் நினச்சி போட்டுட்டு இருக்காவட்டி. அது சாயங்காலம் போல வந்து கழுவிட்டா போதும்ல. இன்னும் அங்கே மல்லியாக்க ஒத்தையில தான் நிற்பாவ, போய் எதுவும் செஞ்சு கொடுக்கணும்னா செய்யணும்லாட்டி வீட்டு வேலையெல்லாம் அவைய சொந்தக்காரவில அந்த ஃபங்க்ஷன் டைமுக்கு தான் வருவாவ. நம்ம தானே போய் எதுவும் வேலைன்னா செஞ்சு கொடுக்கணும். கொஞ்சம் நேரத்தோடி போவோம். அதான் சமையல்லாம் செஞ்சு முடிச்சாச்சுன்னா ஓடலான்னு பார்த்தேன். ஆ போதுங்க, சாயங்காலமெல்லாம் செஞ்சு விட்டு வச்சுட்டா போதுங்க. பாத்திரம்லாம் சாயங்காலம் கழுவி காய வச்சுக்கிடுவோம். ஏக்கா நானும் தான் வரணும் சேலையை மாற்றிட்டு. அதுக்கு முன்னாடி இந்த சாப்பாடெல்லாம் கொண்டு பந்தலை கொண்டு வைக்கணுமேக்கா. எல்லாம் கொதிக்குது வேற, நிறைய நிறைய இருக்குது. பொம்பளையாள் நம்மளால எடுக்க முடியாது. ஏக்கா முருகண்ணனும் வீட்டில் இருந்தாவினா கொஞ்சம் வர சொல்லுதேலாக்கா. சின்ன பொண்ணு வீட்டுக்காரையும் கொஞ்சம் வர சொல்லுவோம். எங்கள் வீட்டுக்காரர் எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் பிடிச்சு கொண்டு வச்சுட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமேக்கா. நம்மளால தூக்கிட்டு போய் வைக்க முடியாது. ஆ சரி ராணி, பூமாரிக்கு அப்பா இருந்தால் வர சொல்லுனே.
ஏன் ராணி?
ஏங்க சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுங்க. சாப்பாடெல்லாம் கொண்டு பந்தல்ல வைக்கணும். அதான் என்ன செய்யன்னு தெரியல. எல்லாம் வெயிட்டா வேற இருக்கு, கொதிக்குதுங்க. சூடு வேற நல்ல சூடா இருக்கு. என்ன செய்ய? நம்ம முருகண்ணனையும் இன்னும் சின்ன பொண்ணு வீட்டுக்காரையிலையும் வர சொல்லுதே. ஆளுக்கு ஒரு கை பிடிச்சு கொண்டு பந்தல் வரைக்கும் வச்சிருவீங்களாங்க.
இந்த ராமண்ண வீட்டுல ஒரு தள்ளு வண்டி கிடக்கு ராணி, அதை எடுத்துட்டு வந்தோம்னா அதுல வச்சு தள்ளி கொண்டு தள்ளி கொண்டு வச்சுட்டு வந்துடலாம்.
ஏங்க கையில கொண்டு போக முடியாதோ?
கையில கொண்டு போறதுக்கு என்ன பத்து பேருக்கா சமைச்சு வச்சிருக்க? நூத்தம்பது பேருக்கு சமைச்சது எவ்வளவு பெரிய பானையில இருக்கு. அதெல்லாம் சூடு வேற ராணி. தேவையில்லாம நம்ம பாட்டு கையில பிடிச்சு கொண்டு போய் மேல எதுவும் சிந்திட்டுன்னு வைவேன், அது வேற கேவலம். எம்மா என்னத்துக்கு தள்ளு வண்டியில அழகா பிடிச்சு பிடிச்சு கொண்டு வச்சு அங்கன கொண்டு வச்சுட்டோம்னா சிரமம் இல்லாம இருக்கும். அவ்வளவு தூரம்லாம் தூக்கிட்டு போக முடியாது கையில.
சரிங்க, தள்ளு வண்டியை கூப்பிட்டாலும் சரி, நீங்களே கொண்டு வச்சாலும் சரி, எப்படியாவது கொண்டு அங்கே வச்சிருங்கங்க.
சேரிட்டின்னு முருகண்ணனை கொஞ்சம் வர சொல்லுதியா? ஏக்கா லட்சுமி அக்கா, முருகண்ணனை கொஞ்சம் வர சொல்லுதீங்களா?
ஆ வேலைன்னு இப்போ நான் வீட்டுக்கு தான் போகிறேன். போயிட்டு அவில வர சொல்லுதேனே. ஏக்கா சரிக்கா, நீங்கள் போயிட்டு நீங்கள் அவியில வர சொல்லிட்டு நீங்கள் கிளம்பி வாங்கக்கா. குளிச்சு கிளம்பி சேலையெல்லாம் மாற்றிட்டு வாங்கக்கா. நானும் போய் குளிச்சு கிளம்பி சேலையும் மாற்றிட்டு வரேன். எல்லாரையும் சின்ன பொண்ணு உமாச்சி அவியல் எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிடுவோம். சாயங்காலம் போல் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பாத்திரம் எல்லாம் ஒன்று போல் கழுவி போட்டுருவோம். என்னக்கா?
ஆமா ராணி, அதான் சரியா இருக்கு. இனி பாத்திரங்களும் அதுக்கே பத்து மணி ஆயிரும். அங்கே ஃபங்க்ஷனே முடிஞ்சு போயிடும். போய் அவியல அவியலுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வந்து பாத்திரம்லாம் கழுவி தருவோம். ஆ சரிங்கக்கா, போயிட்டு வாங்க. எங்க சாப்பாடெல்லாம் பார்த்து பத்திரமா கையில இருந்து கொட்டிக்கிடாம எடுத்துக்கிடுங்க என்ன.
ஆ சரி ராணி, நான் பார்த்து எடுத்துக்கிட்டுதேன். நீ துணி எல்லாம் கொஞ்சம் நிறைய எடுத்து வையேன், வேஸ்ட் துணி பிடிச்சு எடுக்கிறதுக்கு.
ஆ நான் எடுத்து தரேங்க. இந்த பிள்ளைகள் எங்க போச்சு? சுவாணி சத்தியம் காலையில இருந்து சத்தமே இல்லாம இருக்காளுவளே.
உறங்குதாளுவ ராணி, இப்பளும் எந்தி எந்திக்கல.
இன்னுமா உறங்கிட்டு கிடக்காளுவே? மணி என்ன ஆச்சுங்க? எட்டு மணிக்கு மேல ஆச்சு. கொஞ்சம் எழுப்பிடுங்களேங்க.
சரிம்மா பாத்துக்கிடியே.
ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நிறைய பேர் வந்து ஏன் சரியாக வீடியோஸே போடுறதில்ல, ஏன் இப்போலாம் தொடர்ந்து வீடியோவே வர்றதில்ல, என்னாச்சுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எல்லாருக்கும் கமெண்ட்ல சொல்ல முடியல, அதான் ஒரு சின்ன வீடியோ கிளிப்பாகவே போட்டலான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு ரீசெண்டாக வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தப்போ நம்ம இந்த கருங்குழவின்னு சொல்லுவோம்ல, கடநெல் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அந்த கருங்குழவி வந்து எனக்கு ஒரு சைடு ஃபுல்லாகவே கொத்திருச்சு. ஒரு ஏழு எட்டு இடத்துல கொத்தி ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகி அதனால காய்ச்சல், தலைவலி, ஜலதோஷம்னு சொல்லி ஒரு இருபது நாளாகவே ரொம்ப உடம்பு சரியில்லை. இதுக்கிடையில் என்னோட குழந்தை ஒன்றரை வயசு குழந்தை சுடுதண்ணியில் கை விட்டுட்டாங்க. அவளுக்கும் ரொம்ப கையில் இருக்க தோலெல்லாம் உறிஞ்சு ரொம்ப அவங்களுக்கும் கஷ்டமாயிடுச்சு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லாமல் இருந்தனால தான் என்னால் சரியாக வீடியோஸே போட முடியல. அதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடியும் சரியாக வீடியோ போடல. அப்போ வந்து என்னோடய ஃபோனை வந்து யாருன்னே தெரில, அவங்க வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. என்னோடய வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எல்லாமே ஹேக் பண்ணி வேற ஒருத்தவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலேருந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் டைம் எடுத்துச்சு. அதனால தான் அப்பா சரியாக வீடியோ போட முடியல. அதை ரெக்கவர் பண்ணி ஒரு ரெண்டு வீடியோ தான் போட்டிருப்பேன். அதுக்கு எனக்கும் குழந்தைக்கும் மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லை, அதனால தான் போட முடியல. இப்போ குழந்தைக்கு ஓரளவுக்கு பெட்டராக இருக்குது, கொஞ்சம் மருந்தெல்லாம் போட்டு ஆற்றிட்டோம். எனக்கு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல உடம்பு. அதனால தான் இப்போ தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டினியூவாக வீடியோ போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்க. இதுதான் பிரச்சனை, இதனால தான் வீடியோ போடலை.